ஆ வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
வணக்கங்க. வணக்கய்யா.
வணக்கம் குரு.
கேக்குது.
ம்.
கேக்குது.
ஆ, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
குரு.
அதாவது இந்த நீர் ஆ, மூ- நல்லா இருக்கிற மூஞ்சி கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. யாருது? ஆ, பெங்களூர் சுப்ர சண்முகம் மூஞ்சி நல்லா இருக்கே, எப்படி இருக்கு? நிறம் மாறி இருக்குதுங்களா? ஏன் ஆ, கேசவன் ஐயா, அந்த கொஞ்சம் நிறம் மாறி இருக்குதான்னு பாருங்க.
ஆமாமா, மாறிக்குது.
ஆ, நிறம் நிறம் கருப்பா இருந்து அப்படியே ரத்த ஓட்டம் அதிகமா இருக்குது.
இப்ப
ஆ? தலையில மண்டையில ரத்தம் சுத்தமா இருக்குது, உள்ள கழிவு இருக்குதுங்க.
ஆ, ஒரு மாசத்துல மாறிக்கிச்சு. ம்.
ரத்தம் ஆ, ரத்தம் இன்னைக்கு போய் செக் பண்ண சொல்லியிருக்கேன். ம்.
ஆ.
ஏழு ஆயிரம் ரூபா கொடுத்து செக், ஆயிரம் ரூபா தான் மினிமம் செக்கப், ஆயிரம் ரூபா. ஆ, பண்ண இன்னும் பண்ணிடுங்க, இன்னைக்கு பண்ணிட்டு ரத்தம் சுத்தமா இருக்குதுங்க.
ஆ.
நாக்கு நீட்டுங்க. ஆ, இன்னும் இன்னும் அந்த மஞ்சள் போகணும். இன்னும் அந்த மஞ்சள் போகணும். மஞ்சள் இருக்கு பார்த்தீங்களா? மஞ்சள் ஆ, ஆ, மஞ்சள் பூரா போய் ரோஸ் நேரத்துல வெள்ளை லேசான ரோ லேசான ரோ- ரோஸ் நேரத்துல உள்ள அந்த விஷம்.
மஞ்சள் போடணும். ம்.
அதான் இதுதான். ஐம்பது எத்தனை என்ன வயசாச்சு?
ஐம்பத்தி நாலுங்க.
ஐம்பத்தி நாலு வயசு வரை இப்போ ஒரு மருந்து மாத்திரை கண்டதெல்லாம் தின்னு இருக்க பிறகு வெளியே வரணும். நாசமா போக இந்த நா- இந்த மருந்தெல்லாம் தின்னாச்சு இல்லை? வெள்ளைக்கார முண்டானுடைய விபச்சாரிகளுடைய உணவெல்லாம் சாப்பிட்டாச்சு இல்லையா? மருந்து சாப்பிட்றவன் விபச்சாரி தானுங்க. மருந்து சாப்பிட்றவன்
விபச்சாரி.
எவன் எவன் மருந்துனா நம்ம விபச்சாரின்னு அர்த்தம்.
சரிதான்.
ஒழுக்கம் இல்லை. மருந்து சாப்பிட்றவன் ஒழு உணவு ஒழுக்கம் இல்லாதவன் அர்த்தம். மருந்து சாப்பிட்றவன் உணவு ஒழுக்கமே இல்லாதவன். உணவு சாப்பிட்றது ஒழுக்கம் இல்லாதவன் அர்த்தம்.
ஆமா.
உணவு சாப்பிட்றவன் ஒழுக்கம் இல்லாதவன். ஏன்னா அவன் அவன் நோய் வந்து சாக போறவன்.
மருந்து அதோட ம்.
ஆ உணவு சாப்பிட்ற ஒழுக்கம் இல்லாதவனா நோய் வந்து சாக போறான்.
ம்.
நோய் வந்து சாப்பிட்றது ஒழுக்கமான எப்படி சாக முடியும்? அப்ப இயற்கை ஒழுக்கத்தை புரிந்து நீ நல்லவனா இருக்கலாம். ஆரோக்கியத்துல ஆரோக்கியத்துல த- ஒழுக்கம் இல்லாதவன். ஆரோக்கியத்துல
ஒழுக்கம் இல்ல.
ஆ சொல்லுங்க சண்முகம், என்ன என்னாச்சு சொல்லுங்க. நேற்றைய நிலவரத்தை சொல்லுங்க. அஞ்சு நிமிஷம் தான்.
நேற்று நிலவரமா?
ஆறு இருபதுக்கு முடிச்சுக்குவேன். ஆ.
என்ன இல்லைங்க. ம் கா நேற்றெல்லாம் ஜ ஃப்ரீயாக போயிட்டு இருந்துச்சு. எந்த தொந்தரவும் இல்லை, டிஸ்டர்ப் இல்லை.
ம்.
நைட்டு ஒரு பன்னெண்டு மணி தூ- தூங்க ஆரம்பிச்சிட்டேன். ஜாலியாக தூங்கிட்டு இருந்துட்டேன்.
ம். ம். நாலரை மணிக்கு வரல, அவரும் வந்தார்.
ஆ.
நாலரை பரவாயில்ல. ம். நான் நாலு மணிக்கு எந்தாச்சு. நாலு நாலு மணிக்கு.
நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு எழ முடியல.
சரி.
வந்து படுத்தது ப பன்னெண்டு மணி ஆச்சுங்க.
அந்த தலை அந்த தலை ஆ, பரவாயில்ல. அந்த தலை பொற பொறன்னு இருக்குது என்னாச்சு?
ம்.
ஆ, குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா?
கொஞ்சம் லேஸ் லேசாக இருக்குதுங்க.
இந்த நாக்கில் மஞ்சளே போகணும்.
லேசா.
நா- நாக்கில் அந்த மஞ்சள் போய் எந்த அடையாளம் நாக்கில் எந்த அடையாளமும் இருக்கக்கூடாது.
ம். ம்.
இது போறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
ம்ஹும்.
ம்.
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 ஆ, இன்னைக்கு என்ன பண்ண, இன்னைக்கு ப- வாட்ஸ்அப்ல பேசி அனுப்பிச்சிருந்தேனே, பாத்தீங்களா? வாட்ஸ்அப்ல.
நான் பார்த்து இருக்கிறேன் சார்.
ஆ, ஆமா, இந்த மாதிரி கரகரன்னு வந்துச்சுன்னா அதுல பேசி அனுப்பலாம்.
பார்த்து இருக்கிறேன்.
கேள்வி கேட்க முடியல அப்படின்னா அதுல பேசி அனுப்பிச்சா டக்குன்னு அதுல பேசி அனுப்பிச்சு வந்துடும்.
ம். சரிங்க. ஓகே. ம். சரி.
அது நீ மட்டும் பேசி, இது அப்படி இல்லை, இது எல்லா சீக்கிரம் எல்லா வகையான பிரச்சனையும் தாங்கி பேசுறது.
ஓகே.
இது நேரடியாக பேசுறது. நேரடியாக பேசும்போது அது வேற தைரியம், அது சந்தேகத்துல வே- எ- எவ்வளவோ அறிவியல் முன்னேறி இருக்கு பாருங்க, இதெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கான் பாருங்க.
ம். ம்.
இதை தான் நம்ம பயன்படுத்திக்கணும். இங்கிருந்து விண்வெளியில போறப்ப விண்வெளிக்கு போயிருக்கான், அவனுக்கு வைத்தியம் பார்க்கல இங்கிருந்து.
ம்ஹ்ம்.
இப்ப விண்வெளியில அவன் அ- அ- அவன் விண்வெளியில் போய் இறைச்சியும் முட்டையும் தின்னுட்டு இருக்கிறான், அவனுக்கு ஆரோக்கியம் வராது. இறைச்சியும் முட்டையும் திங்கிறவனுக்கு விண்வெளியில் சாப்பிட்ற அவனுக்கு ஆரோக்கியம், அந்த காட்டு மிராண்டிக்கு ஆரோக்கியம் வராது.
<laughs>
விண்வெளியில் இருக்கிற வீரர்களை இறைச்சியும் முட்டையும் திங்கிறான், அறிவே இல்லாதவனுக்கு. என்னது?
அறிவே இல்லாத.
ஆஹ் அறிவியல் படி, அ- அதான் உ- உண நம்ம அறிவியல் படி, அறிவியல் படி, சயின்ஸ் படி இறப்பையில இறைச்சியை, அதாவது மாமிசத்தை சாப்பிட்றது செரிக்கிறதுக்கான வேதிப்பொருள் கிடையாது. இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் நாளையும் செரிக்கிறதுக்கான வேதிப்பொருள் வயிற்றுல இல்லை. There is no enzyme, there is no enzyme to digest the uh, N V item. This is naturally natural order. This is natural order. There is no enzyme to digest the N V uh, property. N V ப்ராப்பர்ட்டியை digest பண்றதுக்கான என்ஜைம் வந்து எதுல கிடையாது, இறப்பில கிடையாது. There is no property, there there is no enzyme property, there is no enzyme property to digest the uh, N V properties. இந்த என்வி ப்ராப்பர்ட்டியை டைஜஸ்ட் பண்றதுக்கான என்ஜைம் உடம்புல கிடையாதுன்னு அறிவியல் உண்மை. இந்த அறிவியல் உண்மையில் தெரியாம எப்படி அமெரிக்கக்காரன் வந்து இந்தியர்களுக்கு உணவு நீ பரிந்துரைக்கலாம்? அறிவு கட்ட முண்டம் அமெரிக்க முண்டமே, என் நாட்டு மக்களுக்கு நீ எப்படி உணவை பரிந்துரைப்பாய்? அறிவு கட்ட முண்டமே, அமெரிக்க முண்டம் தான் சொல்றேன். அமெரிக்க முண்டம், போலந்து முண்டம், ஹங்கேரி முண்டம், இந்த மூணு முண்டங்களும் என் நாட்டு மக்களுக்கு நீ உணவு சொல்ற, முட்டை சாப்பிட சொல்ற, இறைச்சி சாப்பிட சொல்ற, முறைச்சி இட்டையும் சாப்பிட சொன்ன சா- சாப்பிட்டேன் அது செரிமானமான கெமிக்கலா உடம்புல கிடையாது. முண்டம் அமெரிக்க முண்டமே, பிரிட்டிஷ் முண்டமும் சேர்ந்து தான் சொல்றேன். பிரிட்டிஷ் முண்ட டாக்டர்களுக்கும் அமெரிக்க முண்ட டாக்டர்களுக்கும் ஹங்கேரி முண்டம் டாக்டர்களுக்கும் போலந்து முண்டம் டாக்டர்களுக்கும் சேர்ந்து சொல்ற அறிவட்ட முண்டங்களும் இந்த நாலு பொருளுமே செரிக்கிறதுக்கான எஞ்சையும் வயிற்றுலடா முண்டம் விபச்சாரிகளா? ஆ? என்னடா என்னடா கொல்றீங்களாடா நீ? அவன் போய் பாஞ்சு நாள் இருக்க போறான், அதுக்கு அவன் செத்து போயிட்டா? விண்வெளிக்கு போறவன ஆரோக்கியமானவன் கேட்கறேன். விண்வெளிக்கு போறோம் ஆரோக்கியமா? ஆ- ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்துக்கு என்னடா சம்பந்தம்? ரத்தம் நல்லா இருக்குது, கைகால் வலி இருக்குதுங்கிறான். கைகளி கைகள் கைகால் வலி இருக்குது, ரத்தம் இப்ப ரத்தம் நல்லா இருக்குது, கைகால் வலி இருக்குதுங்கிறான். ரத்தம் கெட்டு போச்சுங்கிறான், நான் உடம்பு நல்லா இருக்குதுங்கிறான். என்னடா அறிவு கெட்டவன்ற முடிவு? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ரத்தம் நல்லா இருக்குதுங்கிறான், ஆனா உடல்ல கை கால் வலி இருக்குதுங்கிறான்.
புரியுது.
ஆ?
ஆ, சொல்லுங்க. அவரது சரியா எடுக்கல, பெங்களூர் சண்முகத்தை எடுக்கல. நீங்க பேசுங்க ஐயா. அப்ப அந்த ஆ, நான் என்ன-
ஆ. ரத்தம்
சொல்லுங்க, புரியுதுங்க.
இந்த
சார் சார் புரியுதுங்க, புரியுதுங்க நீங்க சொல்றது.
இதை வச்சுதான் இதை இதை வச்சு
ரத்தம் நல்லா இருக்குது. ஆனா நோய் அப்படியே தான் இருக்குது.
ரத்தம் நல்லா இருக்குது, நோய் அப்படியே தான் இருக்குது. ரத்தம் கெட்டு போச்சு, நோய் நல்லா இருக்குதுங்கிற.
அப்பன்னா உள்ள இருக்கிற கழிவு கழிவால நோய்கள் வருகிறது.
ஆனா ரத்தம் நல்லா இருக்குன்னு சொல்றானே.
அதுதான் புரியலங்க. ச- எந்த டாக்டரானு போனா ரத்தம் நல்லா இருக்குதுன்னுறாங்க.
ஆ, ஆ, அப்புறம் என்ன நீ அறிவு என்ன அவனுக்கு அறிவு இருக்கு? அறிவு கட்டவனுங்களா? ஆ, உன்னோட ஆராய்ச்சி தப்பு இல்லவா?
ம்.
ம்.
ஆமாங்க.
அப்ப ஆராய்ச்சி தப்பால சொல்ற நீ. எனக்கு உடம்பு நல்லா இரு- உ- ரத்தம் சுத்தமா இருக்குதுங்கிற, எனக்கு ஒண்ணு பொறுக்க முடியாத பல பிரச்சனை இருக்குது. நீ கேட்டா ரத்தம் சுத்தமா இருக்குதுங்கிற, என்னடா அறிவே இல்லையா? அப்ப என்னோட பிரச்சனை தீர்வே அப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்க நீ? என்ன பறி போடுறது? என்ன ஆராய்ச்சி பண்ணிருக்க? ஆராய்ச்சி தான் இங்க முக்கியம். என்ன ஆராய்ச்சி பண்ணிருக்க? உடம்பை பத்தி என்ன ஆராய்ச்சி பண்ணிருக்க நீ? உடம்பை பத்தி என்ன? உடம்பை பத்தி ஆராய்ச்சி பண்ணாதான் நீ எப்படி எனக்கு வைத்தியம் பார்க்கலாம்? என் உடம்பை பத்தி எனக்கு தெரியுது, என் உடம்பு இவ்வளவு பிரச்சனை பண்ணுதுங்கிற. நீ என்ன வெறும் ரத்தத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ற? என்னுடைய உடம்பு என்னுடைய மனசு சொல்லுது, உடம்பு வலிக்குது, க- எதுவும் செய்ய முடியல, எனக்கு வருமானம் போச்சு, நீ ரத்தம் நல்லா இருக்குன்னு சொல்ற அறிவு கட்ட முடியாம என்னடா ஆராய்ச்சி பண்றேன்னு கேட்கணும். எங்க போய் கேட்பீங்க? குருட்டு முட்டாட்ட என்ன கேட்ப? விபச்சாரிட்ட என்ன கேட்ப? விபச்சாரிட்ட போய் ஒழுக்கத்தை எப்படி கேட்பீங்க? விபச்சாரிட்ட போய் பாடம் படிக்க நம்ம.
கேட்க முடியாதுங்க.
ஆஹ் அப்படி அப்ப நீ விபச்சாரித்தான் நம்புற நீ. உன் உணவே விபச்சார பழக்கமா இருக்குது. இப்ப நீ விபச்சா வேண்டாம், விபச்சாரியா இருக்கிறவங்க போய் விபச்சாரிட்ட போய் நீதி கேட்கலாமா?
கேட்கக்கூடாதுங்க.
ஆஹ் அப்புறம் இன்னைக்கு அதைத்தான் நம்புறீங்க நீங்க. இப்ப அதான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இன்னைக்கு பண்ண போறீங்க.
என்ன பண்றதுங்க?
பண்-
<chuckles>
பண்ணி பாருங்க, பண்ணி பார்த்தா தெரியும். ஆ, பண்ணி பார்த்தா ரத்தம் நல்லா தான் இருக்கும். ஆனா வை க- க- நாக்குல இவ்வளவு மஞ்சள் இருக்குது நாக்குல.
இவ்வளோ மஞ்சள் இருக்குது.
ம். இன்னைக்கு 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 என்ன பண்றீங்க? இன்னைக்கு அதே மாதிரி போடுங்க. இடையில பேரிச்சம்பழம் இன்னைக்கு இன்னைக்கு பூரா பேரிச்சம்பழத்தில் பயிற்சி பண்ணுங்க. அப்பப்ப பேரிச்சம்பழம் போட்டுங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மூணு பேரிச்சம்பழம். இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு பேரிச்சம்பழம் தான் இன்னைக்கு.
ஓகே.
என்னது? ரெண்டு மணி நேரத்துக்கு இருக்க ஒரு அஞ்சாறு பேரிச்சம்பழம். மறுபடியும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆ, எல்லாம் இன்னைக்கு பேரிச்சம்பழத்துல இன்னைக்கு போறான்.
எல்லாம் பெஸ்ட்டு. ம். ம். சரிங்க. ஓகேங்க.
சரியா? அந்த பூரா மஞ்சள் பூரா எடுக்கணும்.
ம். ம். சரிங்க, சரிங்க.
இந்த மஞ்சளை இன்னைக்கு பூரா நாளைக்கு ரெண்டு நாள்ல மஞ்சள் எடுத்தாகணும். அந்த பேரிச்ச மரத்தை சாப்பிடும் பொழுது அஹ், எலுமிச்சை மரம் பு- புழிஞ்சு புழிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் நல்லா.
ம்.
எலுமிச்சை மரத்தை தொ- எலுமிச்சை மரம் சாறு இருக்கு இல்லையா, தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ. சரிங்க. அப்படியே செஞ்சிடலாங்க. ஒண்ணு புழிஞ்சிட்டு ஒரு நாலு நெனச்சிட்டு அப்படியே சாப் ம்.
ஆமா. ஆ அப்படி சாப்பிட்டீங்கன்னா ருசியாவும் இருக்கும், ரொம்ப அற்புதமா இருக்கும். புளிப்பு இனிப்பு ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த நாக்கில் இருக்கிற மஞ்சள் கீழே போயிடும்.
ம்.
அப்ப அந்த ரெ- அ- அந்த ரெண்டு மணி நேரம் இடைவெளி.
சரிங்க. ஓகேங்க. அதே பயன்படுத்திடலாம்.
ஆமா, ரெண்டு ம- ஆமா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பண்ணணும். ஒரு ஆறு தடவை சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. ஆறு தடவை சாப்பிட்டேன்னா
ம்.
முடிஞ்சது.
முடிஞ்சு போச்சு டைம்.
எப்போ எப்பவுமே பேரிச்சம்பழத்தை ப- ப- வச்சுக்கோ.
ம்.
வச்சுக்க ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு அரை பேரிச்சம் போதுமானது.
கூட
அப்படியே லேசாக புழிஞ்சு விட்டுக்கோ. ஒரு ஆறு ஏ- ஆறு பேரிச்சம்பழத்தை போடு. ஆஹ் அப்படியே புழிஞ்சு விட்டுக்க. அப்படி சாதாரண பேரிச்சம்பழம் கடையில் விற்கிது, கிலோ இரநூறுவா வருது.
ம்.
அது போதும். சாதாரண பேரிச்சம்பழமே போதும்.
சரிங்க. ஓகேங்க.
அதே போதும். கிலோ நூற்றம்பது ரூபா தான் வரும். அதுக்கு மேலே கிடையாது. சாப்பாடுக்கு சாப்பாடு மாச்சு, எவனுக்கு பிச்சை எடுக்க தேவையில்லை. மருந்து ஹம், எவனுக்கு சாப்பாடும் ஆச்சு, சுத்தமும் ஆச்சு, மருந்தும் ஆச்சு, நோயும் போயிரு. எல்லாமே ஒண்ணுக்குள்ளேயே. பத்து விஷயம் ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணா பத்து கிடைக்கும். இப்ப இருக்கிற விபச்சாரி என்ன பண்றாங்க? சாப்பாட்டுக்கு தனி செலவு, கக்கூசுக்கு தனி செலவு, ஒண்ணு கிடைக்கிற தனி செலவு, திங்கறதுக்கு தனி செலவு, பேலருக்கு தனி செலவு, ஆரோக்கியத்துக்கு செலவு, மருத்துவ ஆராய்ச்சி பண்ணுக்கு ஒரு செலவு. எந்த செலவும் பண்ணி ஆரோ இதுல அப்படி இல்லை. ஒரே செலவுல அத்தனையும் கிடைக்கணும். ஒரே செலவுல.
அத்தனையும் கிடைக்கணும்.
ஆஹ் இப்ப நீங்க உணர்றீங்களே. இப்ப எங்களுக்கு பார்த்தா மூஞ்சி நல்லா இருக்கிற மாதிரி அவரே சொல்றாரு, மூஞ்சி நல்லா இருக்குது. இந்த மூஞ்சியிலே காமிச்சு கொடுத்துரும், மூஞ்சியே காமிச்சு கொடுத்துரும்.
ம்.
ம்.
ஆனா நாக்குல நாக்குல விஷம் இருக்கு.
ஆமாங்க.
நாக்குல விஷம் இருந்து எல்லா பக்கம் இந்த மஞ்சள் இருக்குன்னு அர்த்தம். பித்தம், கசப்பு, கொடு கொடூரமான விஷம், பாம்பு விஷம், மஞ்சள் நாத்தம் முடிச்சது, அவ்வளோ கொடூர விஷம் இருக்கு.
ம். பித்தம்.
உனக்கே எப்படின்னா இப்ப இருக்கிற பெங்களூர் இருக்கிற அத்தனை வாய் திறக்க பாருங்க, பிண வாடை அடிக்கும். கக்கூஸ் நாத்தம் அடிக்கும். என்னது?
கக்கஸ் நாத்தம் அடிக்கும்.
உம் அப்புறம் இவன் இவன் விபச்சாரி தானே. கக்கூஸ் நாத்தம் அடிச்சுன்னா என்ன சொல்லுவேன்? விபச்சாரின்னு தான் சொல்ல முடியும். உணவுல விபச்சாரி. அவன் நல்லவனா இருக்கலாம், நல்லவனா இருக்கலாம், உணவு பழக்கத்துல விபச்சாரியா இருக்கிறாய். என்னது?
உணவு பழக்கத்துல விபச்சாரியா இருக்கிறோம்.
ம் நீ நல்லவனா இருக்கிறத பத்தி கவலை இல்லை. நல்லவனா இருந்து என்ன பிரயோஜனம்? அப்படித்தானே கேசவன்?
கெட்டு போனத உள்ள கெட்டு போன கெட்டு போனத உள்ள வச்சுட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாரும் நல்லவங்க தான். உணவு பழக்கத்துல விபச்சாரிகள். உணவு பழக்கத்துல, ஏன்னா அந்த உணவு பழக்கத்தை ஆ- அந்த
விபச்சாரி.
சரிங்க.
உணவு பழக்கத்தை விரும்புறது மனம்தான், உடம்பு விரும்புறது இல்ல. அப்ப உடம்பு வேறு மனம் வேறு, உடம்பு வேறு மனம் வேறு. அப்ப உடம்புக்கு தகுந்த மாதிரி உணவு போடணும். அதுவே தெரியல இந்த காட்டு மிராண்டிகளுக்கு. உடல் உடலுக்கு தகுந்த மாதிரி உணவு போட தெரியலன்னா அப்புறம் இவன் எப்படி விண்வெளி வீரரா இருக்க முடியும்?
என்ன செய்ய முடியாது.
உம் இப்ப இப்ப போ- இப்ப போயிருக்கானே எலன் மாஸ்கனுடைய வண்டியில தான் போயிருக்கானே. எலன் மாஸ்கனுடைய வண்டி வாடகை வண்டி,
ம்.
வாடகை வண்டியில போயிருக்கானுங்க.
ம்.
எங்க போயிருக்கானுங்க? வாடகை வண்டியில. இவன் வண்டி இல்ல, வாடகை வண்டி.
வாடகை வண்டி.
வே- அந்த வாடகை வண்டி அதுவா ஓட்டிட்டு போகும். உனக்கு அங்க ஒரு வேலையும் கிடையாது அங்க.
ம்.
அங்க வேலையே கிடையாது. சைக்கிள் ஓட்டுற மாதிரி விமானம் ஓட்டுற அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. எல்லாம் கம்ப்யூட்டர் தான் பாத்துக்க. உனக்கு அங்க வேலையே இல்லை உனக்கு.
வேலையே இல்ல.
ஆமா, வெடிச்சு போச்சுன்னா போயிருந்த கோயந்தா தான். அங்க என்ன விமானமா தப்பிக்கிறதுக்கு? ஒரு மயிரும் தப்பிக்க முடியாது. என்னது?
என்ன தப்பிக்க முடியாது.
உம் இப்ப விமானத்துல பறக்க பறக்க ஏதோ ஆனா கூட ஒரு ஸ்ப்ரிங் அந்த டக்குன்னு க- எ- தப்பிச்சு பாராசூட்ல இறங்கிடலாம். ஆனால் விண்வெளியோட வெடிச்சதுன்னா மொத்தத்துல கோவிந்தா தான்.
ம்.
மொத்தத்துல
மொத்தம் கோவிந்தா.
நீ ராணுவ வீரரா இருந்தாலும் என்ன, விமான ஓட்டியா இருந்தாலும் ஒண்ணும் நடக்காதுற முண்டம். கேட்ட விமான ஓட்டி என்ன பேர் விமான ஓட்டி, விமானம் ஓட்டுறவன் போற பேரு தப்பிச்சுக்கோனான்னு கேட்கறேன். மொத்தமா போய் சேர்ந்துருவீங்க. நான் சொல்ற புரியுதா கேசவன்?
ஆ, புரியுது.
அவனு அப்படிதான் கல்பனா அப்படிதான் கல்பனா சாவ்லா பெரிய விமான ப- வெறும் இன்ஜினியர் சொன்னீங்க. விமானம் வெடிக்கிறப்ப தப்பிச்சு போயிட வேண்டியதானே. அது அந்த விமானம் மொத்தமா ஆள முடிச்சிருச்சு. ஏழு பேர்த்து கொண்டு போய் முடிச்சு கருகியே போச்சு, அடையாளமே இல்லை. என்னது?
கருவி போச்சு.
அதுக்கே போச்சு.
கீழே வராது எதுவுமே வந்து சேர சாம்பலா வந்து சேர்ந்தா கூட அடையாளம் காண முடியும். டிஎன்ஏ கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு போயிடும். அதனாலதான் விஷயம். அதனால வந்து அதை எதிர்காலத்துல வந்து ஆஹ், ராக்கெட்டே இல்லாம விண்வெளிக்கு போற மாதிரி ஆஹ், கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில நான் ஈடுபட்டு இருக்கிறேன். ராக்கெட்டே தேவையில்லை. அதுக்கு வந்து நாம அந்த அஹ், கயிறு கட்டியே மேலே போயிடலாம். அஹ், கயிறு அஹ், வானத்துல கயிறே போட்டுடலாம். அதுக்கே யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். வானத்துல கயிறு, அப்ப இந்த ஆன்டி கிராவிட்டி வீல், அப்புறம் தண்ணீரை எரிபொருளா மாத்துறது, அப்புறம் இந்த காந்தம், இதெல்லாம் வரும் பொழுது விண்வெளி பாறைகளே உணவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கவுண்டர் வெயிட் ஒன்று தேவை. கவுண்டர் வெயிட் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டன் நமக்கு தேவை வானத்துல. ரெண்டாயிரம் டன்னுக்கான எடை கவுண்டர் வெயிட் மேலே விண்வெளியில் ஒண்ணுமே கிடையாது. விண்வெளியில பாறையும் இல்லை, ஒன்றும் கிடையாது. பல கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கு, அங்கேயும் போக முடியாது. இப்போ சீக்கிரமா மேலே போகணும்னா அஹ், நிலாவில் இருக்கிற பாறைகளை வெட்டி கொண்டு வந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் நிறுத்தணும். நிறுத்தி அங்கே ஒரு முடிச்சு போட்டு, பூமிக்கு ஒரு முடிச்சு, அங்கே ஒரு முடிச்சு டேம்பரா நிற்கணும். அதில் பிடிச்சி தான் மேலே போக முடியும். அப்போ இந்த ராக்கெட்டே தேவையில்லை, ராக்கெட்டே தேவையில்லை. ராக்கெட் ரொம்ப ஆபத்து.
தேவையில்ல.
ஆ ஏணி மாதிரி பிடிச்சி மேலே போகிற மாதிரி கயிறு, எப்படி இந்த ட்ராலியெல்லாம் போகுது இல்லை கயிறு பிடிச்சி அந்த மாதிரி டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து அதுக்கான எடையற்ற நூல், அதாவது இது எப்படி அஹ் இந்த சிலந்தி பார்த்தீங்கன்னா சிலந்தி அப்படியே போச்சுன்னா தன் நூல் பிடிச்சிட்டு டை ஆ சி- நூல் பிடிச்சிட்டே மேலே போகும்.
ஆ சொல்லுங்க புரியுது.
அதை விட சிலந்தி இத்தினோண்டு தான் இருக்கு. சிலந்தி வந்து எவ்வளோ பெரிய க- ஆமா, சிலந்தி எவ்வளோ பெரிய எடை தெரியுமா?
இவ்வளோ தூரத்துக்கு
அந்த எடையை தாங்கறதுக்கு அந்த நூல் ப- பயன்படுது. தானா உற்பத்தி பண்ணிக்குது. அது என்னது
தானாவே விற்பனை பண்ணிக்குது.
பாருங்க, ஆச்சரியமா இருக்கு பாருங்க.
தன்னுடைய வாய்
ஆ.
வாயிலிருந்து விற்பனை பண்ணிக்குது.
ஆ, பாருங்க என்ன அறிவு பாருங்க. எவ்வளவு தூரம் ஜம்ப் பண்ணி போனாலும் கரெக்டா நூல் பிடிச்சி கீழே இறங்க நூல் பிடிச்சி சொயின்னு கீழே இறங்கிக்கும். கீழே இறங்கிட்டு சாப்பிட்டு அதே நூலை பிடிச்சி சல்லுன்னு மேலே இருக்கு. பயங்கரமான கண்டுபிடிப்பு. என்னது?
பயங்கரமான கண்டுபிடிப்பு.
இதைத்தான் இன்னைக்கு கொண்டு வர போறேன். இதைத்தான். ஏன்டா ஸ்பைடர் இந்த வேலை செய்யறப்ப நீ பண்ண முடியாது. வானத்துல ஒட்ட வைக்கிறதுக்கு இடமே இல்லை. அந்த வானத்துல ஒட்ட வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. இப்ப வானத்துல ஏதாவது ஒரு அடிச்சு ஒட்ட வச்சோம்னா தொங்க விட்டுறலாம், பிடிச்சி இழுக்கலாம். இப்ப புள்ளி புள்ளியை மாற்றுறதுக்கு இடம் வேணும்.
ம். ம்.
புள்ளின்னா புள்ளி மாத்துற இடம் வேணும் இல்ல.
ஆமாங்க.
அப்பதானே க- கீழே இருக்கிற செங்கல் மேல போகும்.
ஆமா.
புள்ளி மாற்றுக்கு இடம் இல்லைன்னா எப்படி நீ செ- கீழ இருக்கிற செங்கல் மேல போகும்? கிரேனுக்கு என்ன அடிப்படை மேல ஒரு புள்ளி இருக்கணுமே இல்லையா? ஆ?
ஆமா. மேல ஒரு புள்ளி இருந்தா தான் கீழ இருக்கிறத வச்சு எடுக்கணும்.
ஆமா ஆமா. ஆ- ஆனா விண்வெளியில அப்படி இல்லையே. அதனால அந்த இடத்துல இது போக வேண்டியிருக்கு. எது போக வேண்டியது இருக்குது? ராக்கெட்டு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ராக்கெட் ஒரு கிலோன்னு இருந்ததுன்னா, ராக்கெட்டோட எடை வந்து ஒரு கிலோனா அதை தூக்குற சக்தி வந்து பாத்தீங்கன்னா பத்து கிலோ சக்தி கொடுக்கணும். ஒரு கிலோ தூக்குறதுக்கு பத்து கிலோ சக்தி கொடுத்தா தான் அது மேலே எந்திரிக்கும். ஏன்னா எந்த புடிமானம் கிடையாது. என்னது?
எந்த புடிமானமும் இல்ல.
எதுவுமே கிடையாது. அப்படியே கொடூரத்திலையும் கொண்டு வரோம். எந்த புடிமானம் அப்படியே மேல போக வேண்டியதுதான். அப்ப அந்த அளவுக்கு கீழ இருந்து பத்து பன்னெண்டு மடங்கு ஒரு கிலோ தூக்குறதுக்கு ஒரு கிலோ தூக்குறதுக்கு பதினஞ்சு கிலோ ஃபோர்ஸ் கொடுப்பான். பயம் கற்பனை பண்ண முடியாத ஃபோர்ஸ் அது. அதையும் வெற்றி அடைய வச்சிடுறாங்க. ஆனா அதுக்கு மாற்று நம்ம கண்டுபிடிக்கணும்னா விண்வெளியில ஒரு இடம் கண்டுபிடிக்கணும். பாறை, விண்வெளியில ஒரு பாறை வந்து ஒரு ஆயிரம் டன் பாறை கூட நிறுத்தணும். ஆயிரம் டன் உள்ள எடை பாறை நிறுத்தி இங்கிருந்து ஒரு முடிச்சு போடணும். இதுக்கு அதுக்கு ஒரு முடிச்சு, இங்க ஒரு வெயிட் அங்க ஒரு வெயிட், இந்த ரெண்டு வெயிட் தான் டெம்பரா நின்னுக்கு. அதைத்தான் ஐடியா பண்றேன். அது வந்து ஒரே ஒரு வாய்ப்பு, நிலாவில் இருக்கிற பாறையை வெட்டிட்டு வந்து ஆஹ், அங்க நிறுத்தணும். நிலால நிலால பாறை இருக்குது, அதை வெட்டணும். கொட்டி கொண்டாந்து பூமிக்கு அஹ், ஒரு குறிப்பிட்ட உயரத்துல நிறுத்தணும். முப்பதாயிரம் கிலோமீட்டர் உயரத்துல நிறுத்தி இங்க இதுக்கு அதுக்கு முடிச்சு போட்டோம்னா ராக்கெட்டே தூரி தள்ளிட்டு இதுல இருந்தே சர்ருன்னு சிலந்தி ஏறுற மாதிரி மேல போயிடலாம். சர்ருன்னு போய் அங்க ஆராய்ச்சி பண்ணலாம். பண்ணி அங்க இருக்கிற உலகத்தை பூரா பூமிக்கு கொண்டு வந்துடலாம். பூமிக்கு கொண்டு வந்து மக்களுக்கு போய் எரிபொருளா கொடுக்கலாம். எரிபொருளா. ம்.
கொடுக்கணும்.
இதுதான் நம்மளுடைய அறிவியல். சரி, இன்னைக்கு நல்லா முடிஞ்சு போச்சு, நேரமாச்சு. ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்டுக்கு மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு பேசுவோம். பன்னெண்டு மணி ஆ, இதா இருக்கா? நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு. இன்னைக்கு ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க, மறுபடியும் பேசுவோம். சரியா? ம்.